டாக்டர் என்ன சொன்னாரு? குணமாயிடும்னு சொன்னார்ல, அப்ப ஏன் கவலைப்படுற? வணக்கம். ஏ ராஜா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கு சார்.
தைரியமா இரு, நான் வரேன்.
சரிங்க.
என்னடா மருந்தெல்லாம் ஒழுங்கா சாப்பிட்றியா? ம், Very good.
சாப்பிட்றேன் சார்.
S, சீக்கிரமா சீக்கிரமா சொல்லு, சீக்கிரமா அம்மா சொல்லு. சொன்னா என்ன மாதிரி நீயும் சந்தோஷத்துல துள்ளுவ.
முதல்ல விஷயத்தை சொல்லு. சந்தோஷம் வருதா இல்லையான்னு அப்புறம் பாப்போம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு அஞ்சலி, ஒரு உண்மை தெரிஞ்சு போச்சு.
என்ன முதல் மரியாதை படத்துல வர டயலாக் மாதிரி சொல்லி எனக்கு குழப்புற.
அஜய்
என்ன, அஜய்க்கு கல்யாணம் ஆகி 2 பிள்ளைங்க இருக்கா?
சீ ஃபூல். அஜயோட வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவனை ஈஸியா கவுத்துடலான்னு நீ தானே சொன்ன. நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன, அஜயோட வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டியா? சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
முதல்ல நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லு. பணக்கார பசங்க எல்லாம் பர்த்டே எங்க கொண்டாடுவாங்க?
வீட்ல.
ஓகே.
5 ஸ்டார் ஹோட்டல்ல.
நெக்ஸ்ட்.
கிளப்ல.
Next next.
பெரிய பார்ட்டி எல்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நீ ஏன் கேக்குற?
ஐயோ, ஏன்னா அஜய் அன்னைக்கு அவனோட பர்த்டேய ஹாஸ்பிட்டல்ல கொண்டாடினான், பேஷண்ட்ஸ் கூட.
வாட்?
ஆமா, நேத்துக்கு எங்க மாமா பக்கத்துக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேனா, அங்க மறுபடியும் அஜய் பார்த்தேன். பேஷண்ட்ஸ் கூட ரொம்ப அன்பா பேசிட்டு இருந்தான். அடிக்கடி அவன் அங்க வரதா நான் கேள்விப்பட்டேன்.
ஏன் ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ்?
ஏன்னா நோயாளிங்க தான் அஜயோட ஒரே வீக்னஸ். அவங்களுக்காக அவன் என்ன வேணா செய்யறான். பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அவங்கள பார்த்து ஆறுதலா பேசுறதா இருந்தாலும் சரி, அஜய் கொஞ்சம் கூட தயங்குறதே இல்லையா. சோ நல்லா யோசிச்சு பாரு, உன்னால கண்டிப்பா அவனை கவுக்க முடியும். ஒரு 5 மினிட்ஸ் நீ அவன் கூட பேசிட்டா கூட கண்டிப்பா நீ பெட்ல வின் பண்ணிடுவ.
5 minutes not bad. என்ன பண்ணலாம்? ஆ, சித்தப்பாவை பேஷண்ட் ஆக்கிட்டா? சேச்சே, சித்தப்பானா அவ்வளோ சிம்பத்தி கிடைக்குமா? யாராவது ரொம்ப நெருக்கமானவங்களா இருக்கணும். யாரு?
ஐயோ முடியலையே.
நேற்று வந்த பேஷண்ட்டுக்கு என்னாச்சு?
ஐயோ
ஐயோ,
ஐயோ அம்மா வலிக்குதே, தலை வலிக்குது.
நீங்க போங்க சார். என்னாச்சு உங்களுக்கு? காலை காட்டிட்டு தலை வலிக்குதுன்னு சொல்றீங்க?
மாத்தி மாத்தி வலிக்குது. என் வலிய பத்தி கூட நான் கவலைப்படல. என் பொண்ணு அஞ்சலி தான் ரொம்ப கவலைப்படுறா. 2 days, 2 நாள் ஆச்சு, பச்சை தண்ணி கூட குடிக்கல. பக்கத்திலே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா.
அப்படியா?
ஆமா தம்பி, ப்ராமிஸ், நிஜமா. அவளை வெளியில கூட்டிட்டு போய் ஏதாவது கொஞ்சம் சாப்பிடவே தயவு செஞ்சு கூட்டிட்டு போ. ஜஸ்ட் ஃபார் 5 minutes, 5 நிமிஷம் கூட்டிட்டு போ. போப்பா, கூட்டிட்டு போடா.
கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு சாப்பிட்றதுக்காக நான் ஏற்பாடு பண்றேன். ஓகே?
ரொம்ப thanks தம்பி.
நர்ஸ், இவங்களை கூட்டிகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணுங்க. போங்க, சீக்கிரமா போங்க.
ம், ஒன்றும் கவலைப்படாதீங்க. நர்ஸ் கிட்ட சொல்லிட்டேன், அவங்க நல்லா பார்த்துப்பாங்க. நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகே?
ஐயோ, எனக்கு பசிக்கல. என் கற்பனையிலேயே அவனை ஜெயிக்க முடியலன்னா நிஜத்துல எப்படி ஜெயிக்க போறேன்? எஸ், முதல்லயே ஏன் எனக்கு இது தோணல? ஏன் என்ன பயமுறுத்துற?
சுப்பையா,
அம்மா.
நல்ல மழை வரும் போல இருக்கு, ஜன்னல் எல்லாம் சாத்து.
சரிங்கம்மா. அம்மா, ஐயா வர லேட் ஆகுங்களா?
தெரியலையே, இரு நான் போன் பண்ணி கேக்குறேன்.
ஹலோ,
இப்ப டைம் என்னாச்சு தெரியுமா? மழை கொட்டுது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கோவப்படாத ராஜி, ஒரு எமர்ஜென்சி ஆபரேஷன் பண்ண வேண்டியிருந்தது,
அஜய் இன்னும் வீட்டுக்கு வரல, எங்க போனாலும் தெரியுமா?
சொல்ல மறந்துட்டேன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட கோயம்புத்தூர் போறதா சொன்னான்.
அப்பா மாதிரி தானே புள்ளையும் இருப்பான். ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு பிளானை மாத்திக்கிட்டே இருப்பீங்க. ஆனா எங்கிட்ட மட்டும் சொல்லவே மாட்டீங்க. நான் மட்டும் தனியா உட்காந்துக்கிட்டு என்ன பண்றீங்க?
மழை பெஞ்சா நீ டிரைவ் பண்ணிட்டு வர வேண்டாம்னு அவங்ககிட்ட சொன்னேன்.
இங்க தனியா இருக்க என்னமோ மாதிரி இருக்குங்க.
Don't get upset, நான் சீக்கிரம் வந்துடுறேன்.
முதல்ல அதை செய்யுங்க.
அம்மா சாப்பாடு எடுத்து வைக்கிட்டாமா?
சாப்பாடு வேணாம், ஒண்ணு வேணாம், போய. இவர் பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல்ல வேலையே கதின்னு உட்காந்துருப்பாரு. பையன் எங்கன்னு கேட்டா கோயம்புத்தூர் போயிருக்கான், நாளைக்கு தான் வருவானா. ஒரு வேலை செய், எல்லாத்தையும் பேக் பண்ணி வண்டியில எடுத்து வை, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன்.
சரிங்கம்மா.
நாம ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸா வேலை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஹலோ,
வாங்க madam, everything is okay, don't worry.
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல, அவங்க இன்னும் சாப்பிடல.
டாக்டர் கிட்ட அழைச்சிட்டு போட்டுமா?
வேணாம் வேணாம், அவங்க ரூம்ல வெயிட் பண்றேன்.
வாங்க.
Thank you.
Madam, இது எங்க வைக்கிறது?
அங்கே வை.
அப்பா, பேய் இடி இல்ல.
இந்த மாதிரி வெதர்ல சூடா ஒரு கப்பு காஃபி சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், ப்ளீஸ்.
நான் போட்ட காஃபி உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, என்ன தூங்க வைக்கிறதுல முடிவு பண்ணிட்டீங்க. உங்க பையன் எப்படி இருக்கான்?
நல்லா இருக்கா?
பரவாயில்லையே, என் பையனை ஞாபகம் வச்சிருக்கீங்களே.
எப்படி மறக்க முடியும்? அவனுக்கு ஒரு சாதாரண ஜுரம் வந்ததுக்கு அழுது ஊரையே கூட்டிட்டீங்களே.
இப்ப எல்லாம் அப்படி இல்லை, ரொம்ப தைரியமா இருக்கேன். அதுக்கு காரணமே நீங்க தான். உங்ககிட்ட தான் கத்துக்கிட்டேன். இருந்தாலும் உங்களுக்கும் டாக்டருக்கும் இருக்கிற தைரியம் எனக்கு வராதுப்பா.
என்ன பண்றது, அவங்க ப்ரொஃபஷனுக்கு தைரியமா தானே இருக்கணும். அவரை பார்த்து தான் நானே தைரியம்னா என்னன்னு கத்துக்கிட்டேன். Thank you.
இருந்தாலும் சொந்த புள்ளைன்னு வரும்போது இவ்வளவு பெரிய விஷயத்த நீங்க எப்படிதான் தாங்கிக்கிறீங்களோ என்னால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
நீங்க எதை பத்தி சொல்றீங்க?
நம்ம அஜய் பத்தி தான். உங்களுக்கு இருக்கிறது ஒரே புள்ள. அவர் இவ்வளவு சீரியஸா இருந்து எமர்ஜென்சி வார்டுல இருக்கிறது தெரிஞ்சும் இவ்வளவு அமைதியா இருக்கீங்களே, உங்க தைரியத்தை பாராட்டணும்.
என்ன சொன்னீங்க? அஜய் அஜய் எமர்ஜென்சில இருக்கா? அவனுக்கு என்ன ஆச்சு?
அஜய் பத்தி உங்களுக்கு தெரியாதா?
இல்ல இல்ல, எனக்கு எதுவுமே தெரியாது. அவன் ஏன் இல்ல சொல்லுங்க.
அஜய் ஒண்ணும் ஆகல.
ஒண்ணும் ஆகல. இல்ல சொல்லுங்க.
தைரியமா இருங்க.
இல்லங்க, எதையும் மறைக்கிறீங்க நீங்க.
உட்காருங்க மேடம்.
அவன் ஏன் எமர்ஜென்சில இருக்கான்?
சொல்றது கேளுங்க.
முதல்ல டாக்டர் கூப்பிடுங்க. இல்ல, எனக்கு அவனை பார்க்கணும்.
டாக்டர், சாரி டாக்டர், அஜய் பத்தி அவங்களுக்கு தெரியாதுன்னு எனக்கு தெரியாது டாக்டர்.
என்னங்க சொல்றாங்க இவங்க? என்ன சொல்றாங்க இவங்க? அஜய் ஏன் எமர்ஜென்சில இருக்கா சொல்லுங்க.
Sorry doctor, சாரி.
கோயம்புத்தூர்ல இருந்து வரும்போது அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதனால அவன் எமர்ஜென்சில இருக்கான். இல்ல சொல்லுங்க, மறைக்காதீங்க.
Raji, Raji, please control yourself, please control yourself.
இப்ப சொல்ல போறீங்களா இல்லையா?
அஜய்க்கு ஆக்சிடென்ட் ஆகல, அஜய்க்கு ஆக்சிடென்ட் ஆகலம்மா.
என்னங்க என்னாச்சு அவனுக்கு? அஜய்க்கு என்னாச்சு? அஜய்க்கு என்னாச்சு?
No, no.
இல்ல Ajay, Ajay என்னாச்சு அவனுக்கு?
Raji, no.
என்ன பண்ணீங்க என் புள்ளைய? சொல்லுங்க. ஏன் என்கிட்ட மறைக்கிறீங்க? என்கிட்ட மறைக்காதீங்க. என்ன
நான் ஏமாத்தலம்மா, நான் ஏமாத்தலம்மா. அந்த ஆண்டவன் தான் நம்ம எல்லாரையும் ஏமாத்திட்டான். அஜய்க்கு பிரெயின் டியூமர். அவன் இன்னும் கொஞ்ச நாளுக்கு தான் நம்ம கூட இருக்க போறான்.
இல்ல, இது கடவுளுக்கு இல்ல, இது நியாயம் இல்லைங்க. It's not fair. அவன் நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிடுவானா? No, no, it's not true. இல்ல.
அம்மா,
ஏன் சிரிக்கிற?
நல்லதா போச்சு.
என்ன நல்லதா போச்சு?
இனிமே நீங்க என்ன திட்ட மாட்டீங்கல்ல?
ஓகே.
ஆமா, இப்ப எதுக்கு இந்த பஞ்சாயத்து மீட்டிங்?
ரொம்ப நாளா அஜய் எப்படி கவுக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். இப்ப எனக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கு.
ஐடியா
சொல்றேன். இந்த பிளான் மட்டும் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா அஜய் என் கையில. ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்கு.
என்ன ப்ராப்ளம் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
தீபா ப்ளீஸ் கொஞ்சம் உளராம இருக்கியா?
என்ன ப்ராப்ளம் அஞ்சலி?
ப்ராப்ளம் நான் தான். ஏன்னா இந்த ஐடியா என்னால தனியா எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இதுக்கும் ஹெல்ப் வேணும்.
நீ பெட்ல வின் பண்றதுக்கு உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன், அதனால எனக்கு என்ன லாபம்?
ஹே, நம்ம எல்லாருக்கும் லாபம். நோயாளிங்க தான் அஜயோட வீக்னஸ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம், ரைட்? சோ நான் நோயாளியா நடிக்க போறேன். பிரியா தான் என்ன பத்தி அஜய் கிட்ட சொல்ல போறா. இதுதான் பிளான் நம்பர் 1.
சொன்னா
எனக்கு ஒரு பயங்கரமான வியாதி இருக்குன்னு அஜய்க்கு தெரிஞ்சா அவ என் மேல பரிதாபப்படுவான். என்ன மீட் பண்றதுக்கு ஒத்துக்குவா.
Not bad யார். பிளான் என்னவோ நல்லா தான் இருக்கு. ஆனா உனக்கு என்ன வியாதின்னு கேட்டா நான் என்னையா சொல்றது?
You are right. எனக்கு என்ன வியாதின்னு சொல்லலாம்?
நான் சொல்றேன், உனக்கு கேன்சர்.
நிறைய படத்துல வந்துருச்சு.
ஓகே, உனக்கு லுக்கேமியா. அது என்ன வந்தியா போனியா மாதிரி தலையில இருந்து கால் வரைக்கும் வர வியாதியா இருக்கணும்.
தலையில இருந்து கால் வரைக்குமா?
எஸ், எனக்கு brain tumor.
Yeah, that's very good, Anjali.
Very good.
Very Okay, brain tumor.
Yes, good.
Good. Next, நீ எப்ப சாக போற?
1 year.
It's too long yeah. 8 மாசம்.
லக்கி நம்பர் இல்ல.
6 மாசம். இல்ல இல்ல, 3 மாசம். Make it 3 months.
3 மாசம் இது ரொம்ப கம்மி அஞ்சலி.
தீபா, டைம் கம்மியா இருந்தா தான் சோகம் அதிகமா இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே, 5 மாசம்னே முடிவு பண்ணிக்கலாம்.
Okay, 5 months.
Okay.
All right, plan number 1. Priya தான் அஜய் கிட்ட போய் எனக்கு பிரெயின் டியூமர்னு சொல்லணும். ஓகே,
இந்த பிளான் ஒர்க் ஆகுமா?
Of course. Bed கட்டலாமா? 50 rupees.
Anjali, too much Anjali. என்ன அஞ்சலி இதெல்லாம் சரியில்லை.
ஹேய், இதுக்கே அழுறீங்க? 50 ரூபாய் என்ன பெரிய விஷயமா? இந்த பெட்டுக்காக நான் என் லைஃபையே ரிஸ்க் பண்ணிட்டு இருக்கேன். It's a question of life and death யார். ஓகே, வாங்க எல்லாரும் நம்ம சீட்டுக்கு போலாம்.
ஏய், கொஞ்சம் நில்லு. அது சரி, ஒன்னு சொல்லவே இல்லையே.
என்ன?
பிரெயின் டியூமர் எங்க வரும்?
ஆமா, என்ன புதுசா பம்பரத்தை தரையில விட்டுட்டு இருக்கான்?
வேற எங்கடா விடுறது?
சின்ன கவுண்டர் படம் பார்க்கல.
ஏய் அஜய், ட்ரை பண்றா வாடா.
No thanks.
வாடா, சின்னதா ஒரு இடம் காட்டுவாங்களே.
Okay okay, okay, bye, all the best. அங்க குருவிய பாரு, நல்லா இருக்குல்ல? ஏய், வாங்க வாங்க வாங்க.
Priya, ஏய் பிரியா.
எஸ்.
ஏன் அழற?
எஸ்.
பிரியா, பிரியா,
நோ.
பிரியா, என்னாச்சு?
ஒன்னும் இல்ல.
ஒண்ணும் இல்லைன்னா ஏன் அழற? ப்ளீஸ் சொல்ல, என்னால முடிஞ்ச உதவியை செய்யறேன்.
எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாது. நீ என்ன, அந்த ஆண்டவனால கூட எனக்கு உதவி செய்ய முடியாது.
Very good.
ஆண்டவன் மேலேயே நம்பிக்கை எப்படி?
அப்புறம் ஏன் ஆண்டவன் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் அஞ்சலியோட வாழ்க்கையில இப்படி விளையாடணும்? இந்த சின்ன வயசுல அஞ்சலிக்கு ஏன் இவ்வளவு பெரிய வியாதியை கொடுக்கணும்?
அஞ்சலி எப்ப பார்த்தாலும் கிண்டலும் கேலியுமா இருப்பாளே, அந்த அஞ்சலியா?
ஆமா.
என்ன வியாதி அவளுக்கு?
Brain tumour.
அஞ்சலிக்கு பிரெயின் டியூமரா?
ப்ளீஸ், நான் சொன்னேன்னு அஞ்சலி கிட்ட சொல்லிடாத, தெரிஞ்சா கொன்னுடுவா.
அஞ்சலிக்கு இது தெரியுமா?
அவ தான் என்கிட்ட சொன்ன. அவ சொன்னதுல இருந்து என் தூக்கம் போச்சு, எல்லாமே போச்சு. My best friend.
மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய துக்கத்தை வச்சுக்கிட்டு எப்படி அவளால எவ்வளவு சந்தோஷமா இருக்க முடியுது?
அதான் அவளோட கேரக்டர். அவ எப்பவுமே மனசுல உள்ள வேதனைய யார்கிட்டயும் காமிச்சிக்க மாட்டா. அடிக்கடி என்கிட்ட சொல்லுவா, துக்கத்தை நாம வச்சுக்கிட்டு சந்தோஷத்தை மத்தவங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு.
அவளுக்கு ஒரே ஒரு ஆசைதான். ஆனா பிரயோஜனம் என்ன? உன்கிட்ட சொல்ல முடியாது.
பிரியா சொல்லு, என்னால முடிஞ்சதை கண்டிப்பா செய்யறேன்.
நிஜமா?
நிஜமாதான்.
நான் உன்கிட்ட கேட்டேன்னு அவகிட்ட சொல்ல மாட்டியே?
என்னன்னு சொல்லு.
அவ உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறா. ஒரே ஒரு தடவை, ஒன்லி 5 மினிட்ஸ். சொல்ல போனா அவ ஒன்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கா.
பிரியா, நீ அஞ்சலி கிட்ட போய் சொல்லு, எப்போ எங்க எந்த சந்தர்ப்பத்திலையும் அவளை பார்த்து பேச நான் தயாரா இருக்கேன்னு.
Thanks Ajay, thanks. நான் போலாமா? நான் போறேன்.